மூணு முழம் மல்லிகைப்பூ மூக்கத்தோல வாசுதடி. அம்மா சொன்னா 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 என்னம்மா பண்ற?
என்ன இருக்கேன்? என்ன
ஆ சொன்னா இங்க பாரு, அப்பா
என்ன? ஆ அப்பா என்ன சொல்லு.
நல்ல ஒரு குதிரையோட விரை கொட்டை வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
குதிரை ஆ
ஆ இது சுட்டு கொஞ்சம் கொடுத்தனா வச்சுக்க குதிரை வேகம் வருமா?
சுட்டு கொடுக்கவா?
ஆமாம், படாத வேலைக்கு நான் வேற என்னதான் பண்ணுறது இல்லை, எதையும் எல்லாம் கிழம் கிழம்னு சொல்லி சொல்லி என்ன வேற இது அச்சடிக்கிறேன்.
ம் யாரு கிழமை கிழமைன்னு சொன்னாங்க?
ஆ எல்லாம் ஊரு ஃபுல்லாக தான் சொல்லுது எனக்கு கிழம் கிழம்னா ஒரு கல்யாணத்துக்கு 4 கல்யாணம் பண்ணிவிட்டான், இன்னும் ஒன்று கூட இல்லை.
யாரு? ம் யாருக்கு நான் கல்யாணம் பண்ணா?
நான் தான் ஆ உனக்கு ஒரு தம்பியாவது இல்லை இன்னொரு பாப்பாவது உனக்கு ரெடி பண்ணலான்னு பார்க்குறேன்.
உனக்கா? ம் ம்
அதுக்கு தான் இதை வாங்கிட்டு வந்தேன். இது என்ன பண்ணால் படப்படன்னு நல்லா சுட்டி வைக்கிறேன்.
ம் சரி.
ஆ இந்த மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு நான் அப்படியே மோப்பம் முடிச்சுட்டு உக்காந்துருக்கிறேன்.
ம் ம்
ஆ புரியாமா இதுதான் உம்முன்னு உக்காந்துக்கிறா. ஆ
ஏண்டா ஊரை பூரா நீ கல்யாணம் பாரு, எனக்கு சித்தி ஆயிருமா? எனக்கு அம்மா ஆயிருமா?
ஐயோ, நான் அதான் நினச்சேன், ஏதாச்சும் உனக்கு ஒன்று துணை வரும்னா அவாவிலும் ஒருத்தத்தில் பிடிச்சி பார்க்குறேன், ஒன்று கூட கெம்பலை.
ஆ துணை வருமா? ம் ஆ
அதுக்கு தான் எனக்கு புடுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். இதுக்கு ஒரு சித்திக்காச்சும் கெம்பு தானே பார்க்கறதுக்கு.
அதுக்காண்டி நீ ஊர்ல பூரா கல்யாணம் முடிப்ப, என்னடா நீ சித்தி ஆயிரும். எடுவட்ட பையல. ஆ அதுக்காண்டி நீ 10 கொண்டாடி முடிப்ப, எனக்கு சித்தி சித்தின்னு சொன்ன.
ஏம்மா
ஆ நல்லா கையில பார்த்துக்க. மத்தபடி கறி வாங்கி கொடுத்துட்டியாடா? ஆ போய் புடுக்க போய் வாங்கிட்டு வர. ஆ
ஐயோ, உனக்கு சொன்னாலும் புரிய மாட்டேனுது. நான் என்னதான் பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல.
என்ன சொல்லு.
போ. நான் ஏம்மா அது இருக்கட்டுமா, அது எனக்கு கொஞ்சம் சுட்டு மட்டும் கொடுத்துருமா.
ஆ திருச்சி கையில் போயிரு, நான் டென்ஷன்ல இருக்கேன், கிளம்பு.
நீ என்ன டென்ஷன் இருந்தாலும் சரி தான், எனக்கு அந்த ஒரு விஷயம் மட்டும் செஞ்சு கொடுத்துருமா. உன்னை நம்பி தான், அப்புறம் யார்கிட்டமா நான் கொண்டு போய் கொடுக்குறது? அதை சுட்டு கொடுக்குறது திரும்பி திரும்ப முண்டை முண்டைன்னு சொல்லாதுமா.
போய் யாருக்கையாச்சும் போய் கொடு, அந்த முண்டட்டியே போய் கொடு. நீ கேட்ட நான் சொல்லிட்டேன், கிளம்பு கிளம்பு, காத்து இருக்கு.
இங்கே பேர முண்டை முண்டைன்னு சொல்லாதுமா.
யார் எப்படி சொல்ல சொல்லு.
ஆ முண்டைன்னு சொன்னா வச்சுக்க, சித்தின்னு சொல்லு, சித்தின்னு சொல்ல, முண்டைன்னு சொல்லாத.
நான் முண்டாதான் சொல்லுவேன், எனக்கு என் வாயில அதுதான் வருது.
எத்த 1000 முன்னாடி கட்டினாலும் சரி தான், உனக்கு சித்தி சித்தி தான், புரியுதா?
யாருக்காண்டி நீ 10 கொண்டாடி முடிப்ப, சித்தி ஆயிருமா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், எனக்கு பொண்டாட்டி இருக்கிற பூரா உனக்கு சித்தி தான்.
அதுக்கு மட்டும் பண்ணி சொல்லு, நான் சித்தின்னு சொல்லிக்கிறேன். கேட்டுங்களா சாமி?
ம் ஆ
10 கொண்டாடி முடிப்பாங்க, சித்தி ஆயிருமா? இது என்ன சாமி நாயா?
அதில் கூட வேணுமா? அதை மட்டும் தவறு செஞ்சு அதை சுட்டு வச்சு கொடுமா.
ஐயா கிளம்புமா, நான் சும்மா இருக்கேன்பா.
ஆ நான் போய் சித்திக்கிட்டு கேட்டால் ஓ ஒன்றுமே இல்லாத பழகுது அப்படின்னு நினச்சி கேட்டேன், செஞ்சு கொடுமா.
யாரு கொண்டாடிட்ட போய் சுட்டு கேளு,
அவள்கிட்ட சொன்னால் அந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா வச்சுக்க அசிங்கமாக போயிடும் மா, அசிங்கமாக போயிடுமா.
அடுத்த கொண்டாடிட்ட சுட்டு கேளு. நான் சுட்டு தரேன், ஏன் கொடு கொடு.
உனக்கு ஒன்று தரணுமா?
ம்
ஏம்மா உனக்கும் கொடுத்துவிட்டு நீ என்னம்மா பண்ணுவ? அதை வச்சுக்கிட்ட நாளைக்கு ஆட்டு புடுக்கு 2 வாங்கிட்டு வந்து தரமா. இந்த குதிரை புடுக்கு வேணாமா, இது வேகண்டு அதிகம்.
ஆ ம் ம் ஆத்து புடுக்கு நாளைக்கு எழுந்தறியா?
உனக்கு அமைதியான ஆட்டு புடுக்கு நாளைக்கு வாங்கிட்டு வந்து தரேன். ஆ இந்த குதிரை பிடிக்கிட்டு சாப்பிட்டுனா வச்சுக்கோ வேகண்ட.
ஆ எனக்கு குதிரை பிடிக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
குதிரை பிடிக்க தான் உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமா.
எங்கடா போகிறது குதிரை? இன்னும் ரெண்டு குதிரை எங்கே தான் தேடிக்கிட்டு போகிறது நானா?
நீ கேட்டு போ.
ஆ ஏம்மா, இது ஆர்டர் பண்ணி ஒரு மாதம் ஆகுதுமா அந்த கொடுக்கு.
சரி வீடு சுட்டு தரேன்.
எப்போ சுட்டு தரேன்? இப்போ உடனே உம்மா நேரம் ஆயிருக்காது. உம்மா பேச்சு வேணாம். சுட்டு இருந்தா இந்நேரம் தின்னுபிட்டு என் வேலை பார்த்துட்டு போயிருப்பான். சுற்றி வளைச்சி ஒரு புடுக்குக்கோசரம் நீ சண்டை பிடிச்சிக்கிட்டு இங்கே வரைக்கும் வேலை காட்டுறேன். ஆ.